தந்தைக்கு சந்தேகம் வந்துருத்து, இங்கு இருக்கிறானான்னு கேட்டான். பிள்ளை ஆம் இங்கு இருக்கிறான்னு சொல்லணும் இல்லையோ, ஏனோ பிரகலாதன் அது சொல்ல மாட்டேங்கிறான். திரும்ப திரும்ப எங்கு முழன் எங்கு முழன்னா ஏன்னு விசாரித்து பார்த்தால் இன்னைக்கு ஒரு நிமிஷம் பிரகலாதன் ஆமா நீ காட்டுற தூண்ல இருக்கான் அப்படின்னு ஒத்துனுட்டான்னு வச்சுங்கோ. ஆயிரம் வருஷம் கழிச்சு யாரான ஒரு நாஸ்திகர் எழுந்திருந்து பிரகலாதனே இந்த தூண்ல இருக்காருன்னு சொல்லியிருக்கார், அதனால பக்கத்து தூண்ல இல்லேன்னு அர்த்தம் அப்படின்னு வாதாடுறதுக்கு வருவாள் இல்லையோ. இது என்னைக்கா எந்த உருவத்துல எதிர்ப்பு கிளம்பும்னே சொல்ல முடியாது. இங்க இருக்கிறான்னு சொல்லிட்டா ஆமா இங்க இருக்கிறான்னு இங்கே தானே இருக்காருன்னு அர்த்தம், அப்ப அடுத்த இடத்துல இல்லேன்னு தானே அர்த்தம். என்ன எங்கேயான ஆறான்னு கிளம்பிட போறாளேன்னு குழந்தைக்கு பயம். அதனாலதான் அவன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். எங்கு முழன் எங்கு முழன்கிறானே தவிர இங்குளன் பேச மறுக்கிறான். ஆனா ஹிரண்யசிபுக்கு புத்தி போறலே, எங்கு முழன்கிறது அவனுக்கு புரியலே. இங்கு இருக்கிறானான்னு கேட்க இங்கும் உண்டு எங்கும் உண்டு தந்தையே இங்கும் உண்டு என்று சொன்னவுடன் தான் பகவான் அவ்விடத்தில் தோன்றினார்.